இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நடிகர் நடிகைகள் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா கொண்டாடப்படுறாங்க. ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டங்களில் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே ஒரு படம் எடுக்கிறதுக்கே கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அந்த காலகட்டத்திலே உச்சத்தில் இருந்த நடிகர் நடிகைகள் இருக்காங்க. அப்படி வந்து தென்னகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் இன்ன வரைக்கும் முதுமை வாசமே தெரியாத அளவுக்கு அழியா புகழோட ஒரு தங்க தாரகையாக கன்னடத்து பைங்கிலியாக வலம் வந்துட்டு இருக்கவங்க தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நடிகை சரோஜாதேவி அவர்கள். இவங்க வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு நடிகையாக கொண்டாடப்பட்டாங்க. அதோட எம்ஜிஆர், சிவாஜி அப்படின்னு பல நடிகர்கள் கூட இவங்க இணைந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கும் அதே போல் நடிகை பத்மினி அவர்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு நல்ல நட்பு உருவாகியிருக்கு. ஆனால் இவர்கள் இருவராலை மறக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது. அது மிகப்பெரிய அளவில் இவங்களுடைய வாழ்க்கையவே பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். அது என்னன்றதை தான் நம்ம இந்த வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடோடி மன்னன் படத்தின் மூலமாக எம்ஜிஆர் அவர்கள் கூட இணைந்து மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு நடிகையாக தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தவங்க தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சரோஜாதேவி அவர்கள். கல்யாண பரிசு மிகப்பெரிய அளவில் இவங்களுக்கு உச்சத்தோட ஒரு காரணமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். இவங்க பத்மினி அவர்கள் நடித்து அதற்கப்புறம் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் சினிமா வாழ்க்கைக்குள்ளேயே உள்ள வந்தாங்க. ஆனால் குறுகிய காலத்திலேயே எம்ஜிஆர், சிவாஜி அப்படின்னு அதிகமான படங்களில் பத்மினி அவர்களையும் தாண்டி நடிக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. இவங்களுக்கு ஏதுவான ஒரு சூழ்நிலையும் அமைஞ்சிருக்கு. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பத்மினி அவர்கள் டாக்டர் ராமச்சந்திரன் அவர்களை மேரேஜ் பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்தோன்னா அப்ராடில் போய் செட்டில் ஆனதுதான். சொந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு தோழிகளாக நட்பு பாராட்டி வந்திருக்காங்க. இதே போல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பத்மினி அவர்கள் வீட்டிற்கு சரோஜாதேவி அவர்கள் தன்னுடைய கணவர் கூட போயிருக்கிறாங்க. நியூயார்க்கில் ஒன் மந்த் அவங்க வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றதுக்காக தன்னுடைய கணவரிடம் வந்து பார்த்தோன்னா பர்மிஷன் கேட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ சரோஜாதேவி அவர்கள் பத்மினி அவர்களுடைய கணவரிடம் வந்து கேட்டிருக்கிறாங்க, இப்போ நிறைய பேர் வந்து வேலைக்காக இங்கே வராங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் செட்டில் ஆகிறவங்க இருக்காங்க, அப்படி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டுருச்சு, அவங்க வந்து இறந்து போகிறாங்க, உடல்நல குறைவால் இறந்து போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய உடலை அடக்கம் பண்ணணுமே, அப்போ இங்கேருந்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு எடுத்து செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க சரோஜாதேவி. உண்மையிலேயே வந்து பார்த்தோன்னா அது அவங்கவுங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்குது அப்படின்ற மாதிரியாக வந்து பத்மினி அவர்களுடைய கணவரும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது எப்படி நடந்தது அப்படின்றதே தெரியல. இது நடந்த கொஞ்ச நாட்களிலேயே பத்மினி அவர்களினுடைய கணவர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்கிறாரு. ஒன் மந்த்து வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த ஊர்லேயே சுற்றி திரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அதையும் தாண்டி பத்மினி அவர்களிடம் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் நல்ல நட்பு பாராட்டி வந்தவங்க சரோஜாதேவி அவர்களுக்கு பத்மினி அவர்களுடைய மகள் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அழுதுருக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த நேரத்தில் வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருக்கிறாங்க. சுற்றுப்பயணம் மேற்கொள்றதுக்காக போயிருந்திருக்கிறாங்க.
அதற்கப்புறம் ஒன் மந்த்துக்கு அப்புறமாக தான் சரோஜாதேவி அவர்கள் பத்மினி அவர்களை பார்க்க வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பத்மினி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக சரோஜாதேவி அவர்களிடம் எதுவுமே பேசாமல் கையை அவங்களுடைய கைகளில் கோர்த்த மாணிக்கே அழுதுட்டு உட்கார்ந்துருந்துருக்கிறாங்க. ஆனால் அப்போ அவங்களுக்கு தெரியலை, அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் நம்மளுக்கு இதே மாதிரியான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியாக அவங்க யோசிச்சு கூட பார்க்கல. ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய கணவர் வந்து இறந்துட்டாரு. அதுலேயும் ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருக்கிறாரு. இது தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுது அழுது கண் பார்வையே இல்லாத அளவுக்கு கண்கள் எல்லாம் வந்து வீங்கி போகிற அளவுக்கு அழுதுருக்கிறாங்க. கண் பார்வை சரி செய்வதற்காகவே மருத்துவர்களை வர வச்சு அவங்களுடைய கண் பார்வையை வந்து சரி செஞ்சிருக்கிறாங்க. இரண்டாவது திருமணம் வந்து செஞ்சுக்க சொல்லி எத்தனையோ பேர் வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தினாலும் கூட, பேசினாலும் கூட, கன்வின்ஸ் பண்ணாலும் கூட, என்னுடைய கணவர் இடத்துல வேறு யாரையும் என்னால் வச்சு பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு விருப்பமும் கிடையாதுன்னு கடைசி வரைக்குமே திருமணமே பண்ணிக்கல. இப்போ வரைக்கும் வந்து ஒரு கெத்தான பழம்பெரும் நடிகையாக தமிழ் சினிமாவில் வலம் வந்துட்டுருக்காங்க. கர்நாடகா பெங்களூரில் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. இப்படி பல பேரினுடைய சொந்த வாழ்க்கை சோகங்கள் நிறைந்ததாகவே அமைஞ்சிருக்கு. ஆனால் அவங்க சினிமாவில் உச்சம் தொட்டவர்களாக மட்டுமே இருப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்படியெல்லாம் கூட இப்போ இருக்கக்கூடிய நடிகைகளை நம்மளால் பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லோருமே வந்து எவ்வளவோ விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் அந்த கால நடிகர் நடிகைகளைப் போல இப்போ இருக்கக்கூடியவர்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி கூட சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எல்லோரும் அப்படி கிடையாது. ஆனால் ஒரு சிலரை வந்து சொல்லுவாங்க, அப்போல்லாம் அவங்க அப்படி நடிப்பாங்க, இந்த கதாபாத்திரம் அவங்களுக்கு அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கால பாடல்கள் இன்ன வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வரைக்குமே ரசிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ரொம்பவே மாடர்னாக ட்ரெஸ் பண்ணி ஒரு மேக்கப் அப்படின்ற ஒரு கல்ச்சரை வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்தவங்க தான் யார் அப்படின்னா சரோஜாதேவி அவர்கள். சரோஜாதேவி மற்றும் பத்மினி அவர்களுக்கு இடையே இருந்த நட்பு, அவங்களால வாழ்க்கையில் மறக்க முடியாமல் நடந்த இந்த இரண்டு சம்பவம்னு பல விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் சோகங்கள் நிறைந்ததாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவங்க இருவரை பற்றியுன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.